அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்கார பாயிரம் இது ஒன்பதாவது பதிவு. நிறைவு பாடலுக்கு வந்துட்டோம், பதினைந்தாவது பாடல். இப்ப இந்த பாடல்ல இந்த ஜாதக அலங்காரம் என்கிற இந்த தமிழ் நூல் எந்த ஆண்டுல இந்த ஆசிரியர் செய்தார் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக்கி இருக்கிறாங்க. அதாவது இந்த ஆசிரியர் இந்த ஜாதக அலங்காரம் என்கிற இந்த நூலை அரங்கேற்றிய ஆண்டு. முதல்ல அந்த பாடலை பார்த்துட்டு விளக்கத்தை பார்ப்போம். விளங்கியதோர் சகாப்தம் ஆயிரத்தி ஐநூற்றின் மேல் மேலும் எண்பத்தி ஏழு விஸ்வாவசுவாம் ஆண்டில் களங்கமில்லா வடமொழியை தான் தெளிந்து கண்டு காசினியில் ஜாதக அலங்காரம் எனவே வளங்குளவும் புகழ்பெறும் நல் கீரனூர் வாழும் வள்ளல் சே வடிநாதன் வரவுருவாய் வந்தோன் உளங்களி கூர்ந்த அருள் ஞான யோக நடராஜன் உரைத்தனி பொருளுணர்ந்தோர்க்கு உண்மை தருமே அப்படின்னு முடிச்சிருக்கிறார். விளங்கியோர் சகாப்தம், அதாவது சாலிவாகன சகாப்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. விக்ரமாதித்த பூபதி அரசாண்டு கொண்டிருந்த போது அவரை வெற்றி கண்டு அதன் பின்னாலே அரசோச்ச ஆரம்பித்த ஆண்டை வந்து சாலிவாகனுடைய சகாப்த தொடக்கம் அப்படிம்பாங்க. அப்ப சாலிவாகன சகாப்தம் தொடங்கியதிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்று எண்பத்தி ஏழு, இது உலக பொது ஆண்டுக்கு கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து ஆண்டு வரும். தமிழுக்கு வந்து விஸ்வாவசு வருஷம்ங்கிறார். ஆக இந்த நூலை நாம வந்து விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறோமோ அதே விஸ்வாவசு வருஷம். ஏறத்தாழ முன்னூத்தி அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால கீரனூர் நடராஜன் என்கிற அந்த மகான் இந்த ஜாதக அலங்காரம் என்கிற இந்த தமிழ் நூலை தமிழ் சான்றோர்கள் நிறைந்திருக்கிற அவையிலே அரங்கேற்றி இருக்கிறார் என்கிற உண்மையை இங்கே நமக்கு புலப்படுத்துகிறார். இரண்டாவது அடியில சொல்லும் போது களங்கமில்லா வடமொழியை தான் தெளிந்து கண்டு. அப்ப இந்த நூலினுடைய சாரங்கள், இந்த நூலினுடைய உண்மைகள் எதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா ஞானத்தமிழாம் சமஸ்கிருதத்தில இருந்து அதை நன்கு கற்றறிந்து புலமை பெற்ற இந்த நூலாசிரியர் இதை நமக்கு தந்திருக்கிறார் என்கிற குறிப்பு இங்கே கிடைக்கிறது. காசினியில் ஜாதக அலங்காரம் எனவே வடமொழியிலே இதற்கு மூல நூலாக விளங்கிய அந்த ஜோதிட நூலுக்கும் ஜாதக அலங்காரம் என்ற பெயரே அங்கே இருந்திருக்கிறது. அதே பெயரை அப்படியே தமிழிலே ஜாதக அலங்காரம் எனவே நான் வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அந்த மூன்றாவது அடியிலே சொல்லுகிறார். வளம் குலவும் புகழ் பெறும் நல் கீரனூர், தன்னுடைய ஊர் பல வகையிலேயும் வளம் பெற்றிருக்கிற ஊராகிய அந்த கீரனூர் என்கிறார். அங்கே வாழக்கூடிய வள்ளல் சேவடிநாதன் என்கிறார். அந்த ஊரிலே குடிகொண்டிருக்கிற சிவபெருமானை சேவடிநாதன் என்பார்கள். அந்த சேவடிநாதனுடைய வர உருவாய் தன்னுடைய பெற்றோர்கள் செய்த தவத்தினாலும் அவர்களுக்கு கிடைத்த வரத்தினாலும் அடியேன் அந்த சேவடிநாதனுடைய உருவாக வந்து இந்த நூலை ஆக்கி தந்திருக்கிறேன் அப்படிங்கிற குறிப்பை இந்த மூன்றாவது அடியிலே சொல்லுகிறார். அருள்ஞான யோக நடராஜன் அப்படிங்கிறார் தன்னை பற்றி சொல்லும் போது. அடுத்து இறுதி அடியிலே சொல்லுகிற போது உளம் களி கூர்ந்து அந்த வடமொழியில இருந்த அந்த ஜோதிட நூல்களை எல்லாம் ஒப்பீடு செய்கிற போது தன்னுடைய உளம் களி கூர்ந்தது என்கிறார். ஆனந்த தாண்டவம் ஆடியது. அப்படி தான் கற்று அறிந்து உணர்ந்து மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த தாண்டவம் ஆடிய அந்த இறைப்பயர் ஆற்றல் பொதிந்து கிடக்கக்கூடிய அந்த ஜோதிட ஞானத்தை யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்லுகின்ற அந்த பொன்மொழிக்கு ஏற்ப தான் கண்டு உணர்ந்து மகிழ்ந்த அந்த அருள் ஞானத்தை உங்களுக்கு தமிழிலே தந்திருக்கிறேன். உரைத்தனன் இப்பொருள் உணர்ந்தாருக்கு உண்மை தருமேங்கிற இந்த நூலை நீங்கள் முற்றற படித்தீர்களே ஆனால், இந்த ஜாதக அலங்கார நூலை நீங்கள் ஆரம்பத்திலே இருந்து இறுதி வரை தொடர்ந்து கற்று உணர்ந்தீர்களே ஆனால் இந்த உண்மை உங்களுக்கு புரிய வரும் அப்படிங்கிற உண்மையை இந்த பாடலிலே நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பதிவுகளிலே நூலுக்குள் செல்லலாம். இதுவரை நாம் நூலினுடைய முகமனாக, நூலினுடைய பாயிரமாக பதினைந்து பாடல்களிலே இந்த நூலினுடைய பெருமையை, இந்த நூலினுடைய தேவையை, இந்த நூலிலே இருக்கக்கூடிய அருமையை, பெருமையை, இன்பத்தை, மகிழ்ச்சியை, அதிலே பொதிந்து கிடக்கின்ற சாஸ்திர உண்மைகளை நமக்கு வெளிப்படுத்துவதற்காக இந்த பதினைந்து பாடல்களை நூலாசிரியர் தந்துள்ளார். அதனுடைய விளக்கங்களை ஒவ்வொரு பாடலாக உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை சொல்லி வந்திருக்கிறோம். சோதிட அன்பர்கள் ஆரம்பத்திலே இருந்து படித்தால்தான் இந்த நூலினுடைய பெருமை, இந்த நூலினுடைய அருமை, இந்த நூலுக்குள்ளே இருக்கக்கூடிய நுட்பம் உங்களுக்கு புரிய வரும் என்று சொல்லி இனி அடுத்த பதிவுகளிலே நூலுக்குள் சென்று இந்த நூலாசிரியர் அடைந்த அந்த ஆனந்தம், அந்த மகிழ்ச்சி, அதனை நாமும் அடைவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.